பாலச்சந்திரன் படுகொலை, தூக்கத்தை இழந்து தவிக்கும் mahinda ராஜபக்ஷ. முன்னாள் இராணுவ தளபதிகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை, சாடும் வாசுதேவ நாணயக்கார. இலங்கையில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியாதா? கேள்வி எழுப்பும் வசந்த முதலிக்கு. தாய்லாந்து மற்றும் மியன்மாரில் பயங்கர நிலநடுக்கம், பதறியோடிய மக்கள். யாழில் மாணவியை கண்டித்த ஆசிரியர் கைது. பட்டலந்த போன்று வடக்கில் இயங்கிய வதை முகாம்கள், அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கை என்ன? இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம், பொன்சேகா பகிரங்கம்.
ஜெர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் இளைய மகன் பாலச்சந்திரன் உயிரிழந்த செய்தி கேட்ட முன்னாள் ஜனாதிபதியும் என்னுடைய தந்தையுமான mahinda ராஜபக்ஷ மிகவும் மனவருத்தம் அடைந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார். மேலும் பிரபாகரனின் மகனது மரண செய்தி அதிகாலையில் கிடைக்கப்பெற்றது. இந்த செய்தியினை கேட்டு தன்னுடைய தந்தை மிக மனவேதனை அடைந்ததாக அவர் குறிப்பிட்டார். என்னுடைய தந்தை மிகவும் கவலை அடைந்து நான் பார்த்த சம்பவம் இதுதான் என்றும் அவர் கூறினார். அதிகாலை வந்த அந்த தொலைபேசி செய்தி தொடர்பில் எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரபாகரனின் மகனின் மரணம் என்பது வேண்டுமென்று செய்யப்பட்ட ஒன்று அல்ல, அது தவறுதலாக நடைபெற்றதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். பிரபாகரனின் மகன் வேண்டுமென்றே கொல்லப்பட்டார் என்று சிலர் கதைகளை உருவாக்கி கூறுகிறார்கள். உண்மை அது அல்ல, இது தவறுதலாக நடந்த விடயம் என்பது கூட எங்களுக்கு பின்னர் தான் தெரிய வந்ததென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக mahinda ராஜபக்ஷவின் புதல்வர் இவ்வாறு ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் இவற்றினை தெரிவித்தார். மூன்று முன்னாள் இராணுவ தளபதிகள் மற்றும் முன்னாள் பிரதி அமைச்சருக்கு எதிராக பிரித்தானியா விதித்த தடையை வன்மையாக கண்டிப்பதாக ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள ஜனநாயக இடதுசாரி முன்னணி கட்சியின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சிவில் யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய மூன்று இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்திருப்பதன் மூலம் பிரித்தானியாவின் இரட்டை நிலைப்பாட்டை காட்டுகிறது. ஏனெனில் காசாவில் இஸ்ரேல் இராணுவம் அங்கு இனப்படுகொலைகளை மேற்கொள்ள அமெரிக்கா உதவி வருகின்ற போதிலும் அதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பிரித்தானியா பல வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்துக்கு தலைமை தாங்கியமைக்காக எமது இராணுவ வீரர்களுக்கு தடை விதித்திருக்கிறது. அதே சமயம் பிரித்தானியா இவ்வாறு எமது இராணுவ வீரர்களுக்கு தடை விதித்திருப்பது தொடர்பில் அரசாங்கம் இதுவரை தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்காமல் இருக்கிறது. அதனால் அரசாங்கம் இது தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். சத்தியாகிரக போராட்டத்தின் பொழுது 27 பட்டதாரிகள் கைது செய்யப்பட்டதால் இலங்கையில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியாதா என்கின்ற பிரச்சனை எழுவதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் வசந்த முதலுக்கே கேள்வி எழுப்பியுள்ளார். தனது முகநூல் கணக்கில் பதிவொன்றையிட்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்று அதிகாலை 2 மணி முதல் 2:30 வரை காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதாக அவர் குறிப்பிட்டார். குறித்த முகநூல் பதிவில் மேலும் தெரிவிக்கையில், ஆர்ப்பாட்டத்தின் போது பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பாளர் உட்பட 27 மாணவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சுகாதார பட்டதாரிகள் மற்றும் மாணவர்கள் பல கோரிக்கைகளின் அடிப்படையில் முந்தைய அரசாங்கத்தோடும் தற்போதைய அரசாங்கத்துடனும் கலந்துரையாடல்களை நடத்தினர். அரசாங்கங்கள் தீர்வுகளை வழங்காமல் தாமதப்படுத்தியதன் காரணமாக சுகாதார அமைச்சுக்கு முன்பாக உள்ள பகுதியில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த சம்பவம் இலங்கையில் ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியாதா என்ற பிரச்சனையை எழுப்புகிறது. போராட்டம் நடத்துவது பற்றி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சொல்ல தேவையில்லை. தற்போதைய ஆட்சியாளர்கள் பல சந்தர்ப்பங்களில் போராட்டம் நடத்தியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தின் பாங்கோக் நகரிலும் இன்றைய தினம் 7.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தாய்லாந்திலும் உயரமான பல கட்டடங்களில் இருந்து மக்கள் அச்சத்தில் வெளியே ஓடிவரும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. இன்று நண்பகல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் தற்போது வரை எவ்வித உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்படவில்லை. மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 7.7 பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் வெள்ளிக்கிழமை மதியம் 12:50 மணியளவில் சகாயிங் நகரில் இருந்து வடமேற்கே 16 கிலோமீட்டர் தொலைவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அலறி அடித்துக் கொண்டு வீதிகளில் தஞ்சமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டடங்களில் விரிசல் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மியன்மாரில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் பல சேதம் ஏற்பட்டு இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாணவி ஒருவரை தடியால் கையில் அடித்தமைக்காக பருத்தித்துறை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். பருத்தித்துறையில் ஆரம்ப பாடசாலை ஒன்றில் 5ஆம் தர மாணவர்களிடையே நேற்று முன்தினம் பரீட்சை நடத்தப்பட்டது. குறித்த விடைத்தாள்களை சக மாணவர்களை கொண்டு ஒருவர் மாறி ஒருவர் மூலம் திருத்தப்பட்டுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட மாணவி தன்னுடைய விடைத்தாளை திருத்திய மாணவியிடம் விடைத்தாளில் பிழையான விடை காணப்பட்டால் அவற்றை சரியாக்கி அதிக மதிப்பெண் வரும் வகையில் செய்யுமாறு கேட்டுள்ளார். அதற்கேற்றவாறு அந்த மாணவியும் பிழையான விடைகள் எழுதப்பட்ட போதிலும் சரியானதாக குறிப்பிட்டு அதிக மதிப்பெண்ணை போட்டுள்ளார். இவற்றை அவதானித்த ஆசிரியர் விடைத்தாளை பார்வையிட்ட போது மேற்குறித்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டு திருத்திய மாணவியை விசாரித்த நிலையில் அவரும் சக மாணவியின் அறிவுறுத்தலில் தான் அவ்வாறு செய்ததாக தெரிவித்தார். இதையடுத்து முறைகேடான வகையில் மதிப்பெண்களை அதிகமாக போடுமாறு சக மாணவியை அறிவுறுத்திய மாணவியை அழைத்து இவ்வாறு செய்வது தவறு என சுட்டிக்காட்டியதோடு கண்டிக்கும் வகையில் மெதுவாக அடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இதையடுத்து குறித்த மாணவி ஆசிரியரால் தாக்கப்பட்டதாக கூறிய அவரின் பெற்றோரால் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நேற்று முன்தினம் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பெறும் அளவுக்கு பாதிப்புகள் இல்லாத நிலையில் மாணவியை வைத்தியசாலையில் இருந்து விடுவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் ஆசிரியருக்கு எதிராக மாணவியின் தாயாரால் பருத்தித்துறை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட ஆசிரியரை நேற்றைய தினம் கைது செய்த பருத்தித்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து குறித்த வகுப்பில் கல்வி கற்கும் ஏனைய மாணவர்களின் பெற்றோர் ஆசிரியருக்கு ஆதரவாக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் நேற்று மாலை ஒன்று கூடினர். பாடசாலை அதிபரூடாக பருத்தித்துறை போலீஸ் நிலைய தலைமை அதிகாரி விடுத்த அறிவுறுத்தலை அடுத்து நேற்று இரவு 8 மணியளவில் ஆசிரியருக்கு ஆதரவாக திரண்ட பெற்றோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன்பின் குறித்த ஆசிரியர் போலீஸ் காவலில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த பருத்தித்துறை போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டலந்த போன்று வடக்கில் பல வதை முகாம்கள் காணப்பட்டன. அதை விசாரிக்க இந்த அரசாங்கம் தயாரில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்தார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். அண்மையில் 4 பேரை பிரித்தானியா தடை செய்தது. அதை எமது கட்சியும் வரவேற்றுள்ளது. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டு ஆதாரங்களோடு இருந்த பலரில் 4 பேரை பிரித்தானியா தடை செய்தது. தற்போதைய அரசாங்கம் அந்த ஒரு தலைப்பட்சமான முடிவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று தெரிவித்திருக்கிறது. படலந்த அறிக்கை பற்றி பேசும் அவர்கள், பல வதை முகாம்கள் வடக்கில் இயங்கின, ராணுவத்திடம் கையளித்தவர்கள் உள்ளார்கள். அதை விசாரிக்க தயாரில்லை. அதை பற்றி பேச அவர்கள் தயாரில்லை. கடந்த கால அரசாங்கம் என்ன பதிலை தந்தார்களோ அதே பதிலைத்தான் இவர்களும் சொல்கிறார்கள். இவர்களது செயற்பாடுகளை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கால அவகாசத்தை வழங்கியுள்ளோம். பொருளாதார நெருக்கடிக்குள் இருக்கும் நாட்டை எடுத்துள்ளார்கள். அவர்கள் உடனடியாக மெஜிக் செய்ய முடியாது. அவர்கள் பொருளாதார ரீதியாக நாட்டை மீட்டு எமது அரசியல் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அதற்கு நாம் கால அவகாசம் வழங்கியுள்ளோம். அதனை அவர்கள் பயன்படுத்தி விரைவில் செய்ய வேண்டும். அது நடக்காவிடில் இந்த அரசாங்கத்தையும் நாம் எதிர்ப்போம். அதற்கான காலத்தை அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயணத்தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் ஜகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர், பின்வரிசையில் நின்றவர்கள். போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதை விசாரிக்க வேண்டும். நான் ராணுவ தளபதியாக இருந்த காலத்தில் ஜெகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்களில் இருவரை பற்றி நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் விமர்சித்தேன். அதேபோல போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிப்பட என்னால் கூற முடியும். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடமில்லை என்றும் சரத் பொன்சேகா தொடர்ந்து குறிப்பிட்டார். இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமை பேரவையில் பிரிட்டன் கொண்டு வர வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்தார். பிரிட்டன் விதித்துள்ள தடைகள் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயுத மோதலின் போது தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் இழைத்த குற்றங்களுக்காக இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகள் சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோருக்கு எதிரான பிரிட்டன் தடைகளை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வரவேற்கிறது. இந்த தடைகளும் முன்னர் கனடா, அமெரிக்கா ஆகியவை அரசியல் தலைவர்கள், ராணுவ தளபதிகள் ஆகியோருக்கு எதிராக அறிவித்த தடைகளும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக பாரிய குற்றங்களை இழைத்தது என்பதை வெளிப்படுத்துகின்றன. இனப்படுகொலை சமவாயத்தில் கைச்சாத்திட்டுள்ள நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இலங்கைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த தடைகள் உதவக்கூடும். ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தொடர்ந்து தன்னுடைய தலைமைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தும் தீர்மானத்தை முன்வைக்க வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சர்வதேச குற்றங்களுக்காக பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியாக பரப்புரைகளில் ஈடுபட்ட ஐக்கிய ராச்சியத்தின் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் பிரிட்டனின் சிவில் சமூகத்தை நாடு கடந்த தமிழீழம் பாராட்டுவதாகவும் அவர் இதன்போது மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.